பழனியாண்டு தேட்டரில் நேற்றுலாம் பார்த்தா ஷோ ஃபுல்லு, இங்கே பாலகணேஷ் தேட்டர் இங்கேயும் ஷோ ஃபுல்லு. அவங்களே பரவாயில்ல, ஒரு நல்ல கூட்டம், நல்ல வரவேற்பு அப்படின்னு சொல்லி இது வந்து கேப்டனுடைய பின்பம் பிரதிபலிக்கு. அதாவது பெ பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் பிள்ளைங்களை வந்து சேரும்பாங்க. அதே மாதிரி தலைவர் செஞ்ச புண்ணியம் இன்னைக்கு திரையில எல்லாருமே தலைவராகவே அவரை பார்க்குறாங்க, அவ்வளோ தூரம் ஆரவாரம் பண்றாங்க.
விஜயகாந்த் மாதிரி எனக்கு வரணும். அவர் நட உட போலீஸ் வேஷம் நடிக்கணும். அவர் போலீஸ் வேஷம் நடித்து எல்லா எல்லா கேரக்டரும் போகணும். ஒரு காமெடி விஜயகாந்த் மாதிரி எப்படி காமெடி நடிச்சாரோ அது மாதிரி எல்லாத்தையும் நடிக்கணுங்கிற ஆசைப்பட்றேன் நான்.
நான் கல்லநாயகம்பட்டி கேப்டன் விஜயகாந்த் ரசிகர் மன்ற தலைவர். எப்பயும் விஜயகாந்த் தான் பார்ப்போம்.
நான் படம் பார்த்து இருபது வருஷம் ஆச்சு. இன்னைக்கு அவர் மகன் படத்தை பார்க்கறதுக்காண்டி நான் வந்திருக்கேன்.
உங்க சமுதாயம் எப்படி இருக்கணும்னு நீங்க முடிவு பண்ணுங்க.
நான் குற்றவாளி நிரூபிக்கிறதுக்கு நீங்க கேள்வி கேட்கிற போது நான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு எனக்கு கேள்வி கேட்க உரிமை இருக்கு. நடிக்கிறதுக்கு இந்த காசி விஸ்வநாதனை படைச்சிருக்கான். ஏன் சார் கேட்க கூடாது? இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்கு. கேள்வி கேட்க உரிமை இல்லையா? தப்ப தட்டி கேட்க கூடாதா?
லேட் இல்ல, கரெக்ட். சீக்கிரமா வந்து காத்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்காது. லேட்டா வந்து காக்க வைக்கிறது எனக்கு பிடிக்காது. சொன்ன நேரத்துக்கு சரியா வருவேன்.
பார், இது உனக்கு எனக்கு நடக்கிற தர்ம யுத்தம். எனக்கு பின்னாடி நிக்கிறவங்க உழைச்சு உழைச்சு காய்ச்சி போனவங்க. உனக்கு பின்னாடி நிக்கிறவங்க கூலிக்கு மாரடிக்கிறவங்க. தேவையில்லாம இதுல யாரும் சாக வேண்டாம். என் கூட்டத்துக்கு விடுதலையா ஓ சர்வாதிகாரமான்னு நீ நானும் மோதி பாப்போம். ஜாதி, மதம், மொழி, இனம் எல்லாத்தையும் கடந்து மக்களுக்காக பாடுபட்ட எல்லா மக்களாலும் மதிக்க வேண்டிய, வணங்க வேண்டிய புனிதமான தலைவர்களுக்கெல்லாம் கேவலம் ஓ சுயலாபத்துக்காக அவங்களுக்கும் ஜாதிங்கிற சாயத்தை பூசி சிலை வைக்கிறதுக்கு ஒரு போராட்டம். அந்த சிலையை நீங்களே உடைப்பீங்க. அது உடைஞ்சதுக்கு ஒரு
நீங்களே அது எனக்கு போதும். என்னையும் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நாலு பேர்த்துக்கு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அந்த தர்மத்தில் நான் தெரிவேன். நான் மறைஞ்சிட்டேன்னு நினைக்கிறீங்களா? நான் மறையல, உங்களை விட்டு போக மாட்டேன். என் மக்கள் மனதில் எப்பவும் நான் இருப்பேன். அந்த தெய்வத்தோடையும் என் மக்களோடையும் இணைந்திருப்பேன்னு சொன்னேன். நான் இணைந்து இருப்பேன், உங்களோடு தான் இருப்பேன் என்று சொல்றேன். மக்களே, வருவேன். நான் எடுத்த அந்த சபதத்தை நீங்கள் நிறைவேற்றணும் என்று அந்த தெய்வத்திடம் வேண்டுகிறேன். உங்களுக்கு அந்த தில்லையும் அந்த தைரியத்தையும் கொடுப்பேன். கண்டிப்பாக வர இருக்கிற தேர்தலில் நீங்க அதை காட்டணும் கேட்டுக்கிட்டு அடுத்து நான் வருகிறேன், வருகிறேன், வருகிறேன்.
பாம்பு வந்தால் படை நடுங்கும், படைத்தலைவன் வந்தால் பயம் தெரியும். ஆனால் படைத்தலைவன் வருவதற்கு முன்னே இப்படி ஒரு பயமா? ஆம், சினிமா களத்தையும் அரசியல் களத்தையும் கண்டுகளித்த கேப்டன் விஜயகாந்தின் மகனுக்கே இத்தகைய தடையா? தடையை உடைத்து தாண்டவமாடிய கேப்டன் விஜயகாந்திற்கு பிறந்த சண்முக பாண்டியனுக்கு சினிமா களத்தை ஆளத் தெரியாதா? இல்லை ஆடத்தான் தெரியாதா?
நான் பேசுறீங்களா? சொல்றீங்களா படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்குண்ணே.
விஜயகாந்த் இடத்த பையன் எப்போ வரானே?
பரவாயில்ல, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு படம், பார்க்கலாம்.
படம் எப்படிமா இருக்கு?
ம், நல்லா இருக்கு.
விஜயகாந்த் சார் இடத்த ஒரு பையன் போறான்.
ம், கண்டிப்பாக பிடிப்பா.
படம் ஃபைட் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு.
இந்த படம் சூப்பருங்க. நம்ம தலைவர் மாதிரி இருந்தால் தலைவர் தலைவர் மாதிரி வருவார், தலைவர் மாதிரி வருவார்.
பையன் சண்டை காட்சிகள்லாம்
எல்லாம் சூப்பராக இருக்கு படம், நல்லா சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குண்ணே, பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு.
நல்லா சூப்பராக இருக்கு.
இப்போ விஜயகாந்த் சாருக்கு அப்புறம் ஒரு பையன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் வந்திருக்கு. ஓரளவுக்கு வர்ற வாய்ப்பு இருக்காமா?
அவருக்கு வந்துடுவாரு. ம், நல்லா சூப்பராக இருக்குங்க.
படம் நல்லா இருக்கானே? அவர் நடிப்பு
எல்லாமே எல்லாமே அருமையாக இருக்கு.
நல்லா இருந்துச்சுண்ணே, பாட்டு ஃபைட்லாம் நல்லா இருந்துச்சு.
விஜயகாந்த் சார் பையனுக்கு அப்புறம் அவருக்கு அப்புறம் பையன் புதுசா இப்போ படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அவருடைய நடிப்பு ஃபைட்லாம் எப்படியா இருக்கு?
போன படம் இந்த படம் பரவாயில்ல, படம் நல்லா நல்லா நடிச்சிருக்காப்புல.
நல்லா இருக்கு.
நல்லா நல்லா கண்டிப்பாக வெற்றி பெறும், நல்லா இருக்கு.
படம் வெற்றி பெறுமையா?
என் பேர் முருகேஸ்வரி, துலுக்கன்குறிச்சி. நான்
படம் எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
விஜயகாந்த் சாருக்கு அப்புறம் ஒரு பையன் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அவருடைய நடிப்பு எப்படிமா இருக்கு?
நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஃபைட் சீன்லாம் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குங்க.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு.
கேப்டனுக்கு அப்புறம் ஒரு பையன் வந்திருக்காரு, எப்படி?
ஆ, நல்லா நல்ல வள வளர்ச்சி இருக்குங்க.
ஒரு வாட்டை இருக்கு.
படம் நல்லா இருக்கு. விஜயகாந்த் மாதிரி நல்லா நடிச்சிருக்காரு. விஜயகாந்த் ஒரு சீன் வர்றாரு, நல்லா இருக்கு படம்.
படம் எப்படி சின்ன குழந்தைய பார்க்குற மாதிரி இருக்கானே?
எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படியா இருக்கு?
படம் சூப்பராக இருக்குண்ணே, எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம். கேப்டன் புகழ் என்னைக்கும் வாழும்.
ம், பார்க்கலாம், நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
அவங்க அப்பாவுக்கு அப்புறம் விஜயகாந்துக்கு அப்புறம் இப்போ கேப்டனுக்கு அப்புறம் சண்முக பாண்டியன் நடிச்சிருக்காரு.
ஆமாம்,
அவர் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது?
வாய்ப்பு இருக்கு.
ஃபைட் சீன்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எல்லாம் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது. கேப்டன் மாதிரி கண்டிப்பான முறையில் நமக்கு வழிகாட்டி நடப்பார். இதே மாதிரி நமக்கு அடுத்தடுத்த படங்களை கடத்திட்டு வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கேப்டன் எப்படி ஃபைட் பண்ணுறாரோ அதே மாதிரியே பண்ணுறாரு. சூப்பராக இருக்கணும் படம்னு.
இப்போ கேப்டன் நடத்த சண்முக பாண்டியன் பிடிச்சிட்டு வரேனே.
சூப்பர், கண்டிப்பான பிடிப்பாக இருக்குண்ணே, கண்டிப்பான பிடிப்பா. அதில் எந்த மாதிரி மாற்றமும் கிடையாதுண்ணே. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு படம் பார்க்கவே.
நீங்க கேப்டனுடைய ரசிகரானே?
ஆமாண்ணே, ரசிகருண்ணே. ரொம்ப ரசிகர்.
இப்போ இவரையும் அதே மாதிரி ஏற்றுக்கிற தலைவராக ஏற்றுக்குவீங்களா?
கண்டிப்பாக அவருக்கு பதில் அவங்க குடும்பம் தான் நமக்கு முக்கியம். அதே மாதிரி இவங்க நமக்கு ஏற்றுக்கிட முடியாது. கண்டிப்பாக.
சூப்பராக இருக்குது. அதாவது இளையராஜா சாங் வந்து ஒரு சாங் செம்மையாக இருக்குது. அந்த சாங்க்காண்டே பார்க்கலாம். ரெண்டாவது தம்பி நடிப்பு வந்து செம்மையாக இருக்குது. ஃபைட்டு செம்மையாக பண்ணியிருக்காப்புல. அதாவது கேப்டனாக கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. படம் எல்லாமே செம்மையாக இருக்குது. ஒரு பாசம்னா என்னங்கிறத படத்தில் காட்டியிருக்காங்க. குடும்பத்தோட கண்டிப்பாக ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய படம். படம் செம்மையாக இருக்குது.
ராஜன், என் சொந்த ஊர் சிவகாசி. கேப்டன் அவர் விஜயகாந்த் அவர் அண்ணனோட ப- பழைய தலைவர். அவர் போல அவர் மகன் மீண்டும் ஒரு தலைவனாக அந்த படத்தில் பேர் வாங்கி நல்ல வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். போதுமா?
இப்போ கேப்டன் வந்து படத்துல வராருன்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
கேப்டன் அவர் மகன் அவரை மாதிரி அவர் உருவத்தில் அவர் பார்க்க நாங்கள் சந்தோஷப்படுறோம். அவரை மீண்டும் அவர் மாதிரி எங்களுக்கு ஒரு ஒரு பழைய விஜயகாந்த் கேப்டன் மாதிரி வரணும்னு ஒரு ஆசைப்படுறோம்.
அது உங்க ஆதரவு உண்டானே?
கண்டிப்பாக நான் அவரோட இருபது வருஷ ரசிகர், கேப்டனோட ரசிகர். அதேமாதிரி உன் மகனுக்கு நல்ல இதேமாதிரி நல்ல பேர் போகணும், கேப்டன் போல பேர் போகணும், வளரணும்.
சார் படத்தை எப்படி பார்த்து நல்லபடியாக கொண்டு வந்தோமோ அதே மாதிரி அவர் மகன் படத்தையும் கொண்டு வருவோம். அதுக்காக சிவகாசிக்கு நாங்கள் படம் பார்க்க வந்திருக்கோம்.
நான் கல்லநாயகம்பட்டி கேப்டன் விஜயகாந்த் ரசிகர் மன்ற தலைவர். எப்பயும் விஜயகாந்த் படம் தான் பார்ப்போம். படம் நல்லா இருக்குன்னு வந்திருக்கோம். இன்னும் பார்க்கல, பார்த்த பிறகு சொல்கிறேன். படம் நல்லா இருக்கும்.
அவர் எப்படி அவர் அப்பா மாதிரி வந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வருவார். உழைப்பு இருக்குல்ல, உழைப்பு தான் முக்கியம்.
இந்த படத்துல கேப்டனை காட்டுறாங்க, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக வெற்றி அடையும் படம். நம்பிக்கை தான் வந்திருக்கோம், வெற்றி அடையணும்.
உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் இந்த ஊர் தான், சிவகாசி தான். படம் நல்லா நல்லா வெற்றி பெறணும். அதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நம்ம அண்ணன் படத்தை அண்ணன் அண்ணன் படத்துக்கு தான் வந்திருக்கோம். தலைவர் மாதிரியும் அண்ணனும் நல்லபடியாக நடிப்பார்னு வந்திருக்கோம். படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட் ஷோ எங்களால் வர முடியல, அதனால் இப்போ வந்திருக்கோம். வெயிட் பண்ணிக்கிருக்கோம். படம் நல்லா இருக்கும் நம்பிக்கையில் பார்க்க பார்க்க வந்தோம்.
நாங்கள் சிவகாசிலேருந்து வந்திருக்கோம். நான் வந்து கே கேப்டனோட தீவிர ரசிகன். அவர் மகன் வந்து சண்முகம் பாண்டியன் படம் வந்து வெற்றி பெறதுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம். அவர் படம் வெற்றி பெறும்னு நாங்கள் கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. ஆனால் வெற்றி பெறும், நிச்சயமாக வெற்றி பெறும்.
நிச்சயமா வெற்றி பெறும்.
கேப்டன் தான் எப்பயுமே நம்ம.
தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற கேப்டனின் வார்த்தைக்கேற்ப இந்த கேப்டனுடைய புதல்வன் சண்முக பாண்டியன் எங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி சண்முக பாண்டியன் படைத்தலைவன் படம் வெற்றி பெற அதிக நாட்கள் ஓட வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இருக்கு வாங்க.
என் தலைவன் படத்து மாதிரியே இவரும் தலைவன் மாதிரி நடிச்சிட்டாரு அப்படின்னா வந்திருக்கோம்.
விஜயகாந்த் மாதிரி எனக்கு வரணும்னு நினைக்கிறேன். சண்டை ஃபைட்டெல்லாம் வரணும் எனக்கு. சண்டை ஃபைட்டெல்லாம் எனக்கு வரணும். விஜயகாந்த் மாதிரி எனக்கு வரணும். அவர் நட உடை போலீஸ் வேஷம் நடிக்கணும். அவர் போலீஸ் வேஷம் நடித்து எல்லா எல்லா கேட்டு போகணும். ஒரு காமெடி விஜயகாந்த் மாதிரி எப்படி காமெடி நடிச்சாரோ அது மாதிரி எல்லாத்தையும் நடிக்கணுங்கிற ஆசைப்பட்றேன் நான். விஜயகாந்த் மாதிரி ஒரு ஆள் இருக்கக்கூடாது. அது சண்முக பாண்டி வரணும்னு நான் நினைக்கிறேன், ஆசைப்பட்றேன்.
இதாவது விஜயகாந்த் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பையன் படம் வந்ததுனால அவருக்காண்டி நம்ம இப்போ பார்க்கணும். பையன் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். படம் நல்லா சூப்பராக இருக்குது.
வணக்கம். முத ஆண்டாள் அழகர் யூடியூப் சேனலுக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் வந்து சிவகாசி தெற்கு ஒன்றிய கழக ஒன்றிய செயலாளர் ஏஎம் வெயில்முத்து என்னுடைய பெயர். இன்னைக்கு தம்பி படம் ரிலீஸ் ஆகிருக்கு. சிவகாசியை பொறுத்தளவில் இரண்டு தேட்டரில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு தேட்டர்லையுமே பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு. நாங்களும் தம்பி படத்தை ஆரவாரம் பண்ணி அவ்வளோ தூரம் பேனர்லாம் நிறையா வச்சு வந்திருக்க அத்தனை பேருக்குமே இனிப்பு வழங்கி, ரெண்டு தட்டுலையுமே இனிப்பு வழங்கி அவ்வளோ அருமையாக வரவேற்றோம். படமும் நாங்கள் நினச்ச மாதிரியே நல்லா போய்கிட்டு இருக்கு. பழனியாண்டு தேட்டரில் நேற்றுலாம் பார்த்தா ஷோ ஃபுல்லு, இங்கே பாலகணேஷ் தேட்டர் இங்கேயும் ஷோ ஃபுல்லு. அவங்களே பரவாயில்ல, ஒரு நல்ல கூட்டம், நல்ல வரவேற்பு அப்படின்னு சொல்லி இது வந்து கேப்டனுடைய பின்பம் பிரதிபலிக்கு. அதாவது பெ பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் பிள்ளைங்களை வந்து சேரும்பாங்க. அதே மாதிரி தலைவர் செஞ்ச புண்ணியம் இன்னைக்கு திரையில எல்லாருமே தலைவராகவே அவரை பார்க்குறாங்க. அவ்வளோ தூரம் ஆரவாரம் பண்ணுறாங்க. அவங்களோட சேர்ந்து உட்காந்து அந்த படத்தை பார்த்தோம். அது மட்டும் இல்லை, படம் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நடுத்தர மக்கள் எல்லாருமே பார்க்கலாம். எந்த ஒரு ஆபாசமான காட்சி இல்லாமல் அவ்வளோ ஒரு அருமையான பாடல்களை கொண்டு படம் அவ்வளோ இனிமையாக இருக்குது. கிராமத்து கதை நல்ல கதையாக இருக்குது. முக்கியமாக கருத்து, அவங்க சொல்ல வந்த கருத்து அவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம். மூட நம்பிக்கையில் மக்கள் போகக்கூடாதுங்கிற ஒரு கருத்தை முன் வச்சு படத்தை ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. அதனால் மக்கள் எல்லாரும் கேப்டனுக்கு கொடுத்த ஆதரவை தம்பிக்கும் கொடுத்துட்டு வாரீங்க. எல்லாரும் அனைவரும் தேட்டரில் வந்து படம் பாருங்க, குடும்பத்தோடு வந்து பாருங்க. உங்களுக்கு ஒரு மன மகிழ்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
Andal Alagar YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன். நம்முடைய அந்த சேனல் மிக அற்புதமாக தென் மாவட்டங்களில் சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த சேனல் எல்லோரும் இந்த சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய செயல் வீரர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் கண்டிப்பா பொதுவா பொதுமக்கள் வந்து ஆதரவு கொடுங்கன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் விஜயகாந்த் கணேஷ்.